அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நல்லடியார்களே, வறுமையை விட்டும் பாதுகாக்கும் அற்புதமான ஒரு ஸலவாத். இந்த சம்பவத்தை அல் கவுலுல் பதீ எனும் கிதாபிலே சொல்லப்படுகிறது. அபு அப்துல்லா அல் கஸ்தலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு மனிதர், அல்லாஹுவின் இறைநேசர். அவங்க ஒரு நாள் நபியை கனவுல பார்க்குறாங்க. அல்லாஹுவின் தூதரை கனவில் கண்டவுடன் ஃபஷகா இலைஹில் ஃபக்ர, நபிட்ட வந்து தன்னுடைய வறுமையை சொல்றாங்க, ஏழ்மையை எடுத்து வைக்கிறான். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஸலவாத்தை கற்றுத் தருகிறார்கள். இதை நீங்க ஓதுங்கன்னு சொல்லு. இந்த ஸலவாத் ஓதுவதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் வறுமை இருக்கும் என்றால் அந்த வறுமை தூரமாகும். வறுமையாக வாழுதல் என்பது பாக்கியமானதுதான். ஆனால் அதே நேரம் வறுமை என்பது ஒரு மனிதனை குஃப்ரிலும் கூட போய் தள்ளும். ஆக இந்த நிலையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணத்திற்காக வேண்டிதான் நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்மிடம் பொருளாதார வசதி இருப்பது அவசியமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த ஸலவாத்தை தினமும் நாம் ஓதுவதை கொண்டு, நம்முடைய துஆக்களில் சேர்ப்பதை கொண்டு இன்ஷா அல்லாஹ் வறுமை தூரமாகும். நபி அவர்கள் கற்றுத்தந்த அந்த ஸலவாத் சொன்னாங்க. அபு அப்துல்லா கஸ்தலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம், குல், இந்த துஆவை நீங்க ஓதுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் வஹப் லனா அல்லாஹும்ம மின் ரிஸ்கிகல் ஹலாலி த்வய்யிபில் முபாரகி மா தசூனு பிஹி உஜூஹனா அனித் தஅர்ருதி இலா அஹதின் மின் ஹல்கிக் வஜ்அல் லனா அல்லாஹும்ம இலைஹி தரீகன் சஹ்லன் மின் கைரி தஅபின் வலா நஸபின் வலா மின்னத்தின் வலா தபிஅ வஜன்னிப்னா அல்லாஹும்மல் ஹராம ஹைஸு கான வ ஐன கான வ இன்த மன் கான வஹுல் பைனனா வ பைன அஹ்லிஹி வக்பித் அன்னா ஐதியஹும் வஸ்ரிஃப் அன்னா குலூபஹும் ஹத்தா லா நதகல்லப இல்லா ஃபீமா யுர்தீக் வலா நஸ்தஈன பினிஅமதிக் இல்லா அலா மா துஹிப்பு யா அர்ஹமர் ராஹிமீன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஸலவாத்தை இன்ஷா அல்லாஹ் தினமும் ஓதுவோம். வறுமையை விட்டு அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பை பெறுவோம். இதன் நம்மளுடைய பொருள் என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத். யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீது நீ ஸலவாத்து சொல்வாயாக. வஹப் லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வழங்குவாயாக. அல்லாஹும்ம யா அல்லாஹ் ரிஸ்கிகல் ஹலாலி தொய்யிபில் முபாரக்கி, பரக்கத் அருள் நிறைந்த பரிசுத்தமான ஹலாலான உன்னுடைய ரிசுக்கிலிருந்து எங்களுக்கு நீ வழங்குவாயாக. மா தசூனு பிஹி உஜூஹனா அனித் தஅர்ருதி இலா அஹதி மின் ஹல்கிக். இந்த ரிசுக்கின் பொருட்டினால் நாங்கள் உன் படைப்பின் பக்கம் தேவையாகுவதை விட்டு பாதுகாக்குமே, அப்படிப்பட்ட அருள் நிறைந்த பரிசுத்தமான பரக்கத்து பொருந்த ரிசுக்கு எங்களுக்கு வழங்கு அல்லாஹ். வஜ்அல் லனா அல்லாஹும்ம, யா அல்லாஹ் நீ எங்களுக்கு அளிக்கக்கூடிய ரிசுக்கை இலகுவான பாதையாக கே, சிரமத்தோடு கஷ்டத்தோடு களைப்போடு ஒன்றை நாங்கள் அடைவோமே, அப்படி இல்லாமல் எங்களுக்கான ரிசுக்கை வரக்கூடிய அந்த வழியை இலகுவாக்கி கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், எதை நீ எங்களுக்கு ரிசுக்காக அளிக்கிறாயோ அதில் ஹராம் இருப்பதை விட்டும் பாதுகாத்து விடு. வஜன்னிபுனல்லாஹுமல் ஹராம, அந்த ஹராம் ஹைசுக்கான எப்படி இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் சரி, யாரிடம் இருந்தாலும் சரி, ஹராமை எங்களுக்கு தந்து விடாதே. வஹுல் பைனனா வ பைன அஹ்லிஹி, நாங்கள் எங்களுக்கும் நாங்கள் அடையக்கூடிய அந்த ரிசுக்குக்கு மத்தியில் ஹலால் எங்களுக்கு ஆக்கிடு, ஹராமு வேணாம். வக்பித் அன்னா ஐதியஹும் வஸ்ரிஃப் அன்னா குலூபஹும். யா அல்லாஹ், எங்களுடைய கரங்களை அதை நாங்கள் கைப்பற்றக்கூடியதாக ஆக்கிவிடு. எங்கள் உள்ளங்களை ஹலாலின் பக்கமே திருப்பு, ஹராமின் பக்கம் திருப்பி விடாதே.
நாங்கள் தேடக்கூடிய இந்த ரிசுக்கை கொண்டு உன்னுடைய திருப்தியை நாட வேண்டும். உன் உதவியை கொண்டே நாங்கள் உன்னுடைய ரிசுக்கை பெற வேண்டும். எப்படிப்பட்ட ரிசுக்கை அடைந்தால் நீ சந்தோஷப்படுவாயோ அந்த ரிசுக்கை நாங்கள் அடைய வேண்டும். யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கமுடையவர்களுக்கெல்லாம் இரக்கமுடையவனே என்று இந்த துவாவினுடைய பொருள். எனவே நாம் இன்ஷா அல்லாஹ் பொருள் உணர்ந்து இந்த ஸலவாத்துகளை பேணுதலோடு மன தூய்மையோடு ஓதுவோம். ஒரு முறை ஓதினாலும் சரி, பல முறை ஓதினாலும் சரி, கணக்கில்லை. அல்லாஹ் தஆலா வறுமைகளை தூரமாக்கி செல்வ செழிப்பை அல்லாஹ் கொடுத்து அதை அவனுடைய பாதையில் தாராளமாக செலவு செய்யும் அந்த உயர்ந்த நற்குணத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.